டேய் என்ன பேருன்னு சொல்லிச்சா?
இப்போ எதுக்கு கேட்க?
சொல்லண்டா தெரிஞ்சுக்கிறோம்.
நீ நேரத்தை வச்சு டார்ச்சர் பண்ணுற பவி, கொஞ்ச நேரம் போரு.
பவி உனக்கு பேர் என்னன்னு தெரியுமாண்ணே? நாங்கள் தான் பேர் செலக்ட் பண்ணணும். மச்சான் அதை கரெக்ஷன் பண்ணி வைப்பேன்னு சொல்லிச்சு. அதான் இவங்ககிட்ட சொல்லியிருக்கோம், நேரத்தை வச்சு கேட்டுருக்கேன், சொல்லவே மாட்டக்காண்டி உங்க அண்ணன். நம்ம அண்ணன் தான் ரெண்டு நட்டு சொல்லியிருப்பானே. அதான் கேட்க சொல்லவே மாட்டக்கானே.
என்னாச்சு மாப்பிள்ள?
ஒன்றும் இல்லை மச்சான். என்ன?
இல்லை ஆரம்பிக்கலையான்னு கேட்டேன்.
நான் என்ன சொல்ல, ஆரம்பிக்க வேண்டியதானே?
மாப்பிள்ள என்னாச்சு ஆரம்பி?
ஆரம்பினா என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
இத்த என்ன ஆரம்பிங்கத்த?
பவி சோளம் விட்டு வந்தால அதை எங்கே எடுத்துட்டு வா. துண்டு கொண்டு வந்தோம்ல, அது எங்கம்மா? ஆமாம் ஏத்த, சோளவு துண்டுலாம் எதுக்குத்தேன்? சோளவுலையும் துண்டுலையும் போட்டு அவனுக்கு உரம் எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேர வைக்கணும். உரல்லையே குதித்து உரம் எடுக்கணும். ஆனால் இங்கே இல்லைல்ல, நம்ம ஊரில் வச்சுனா எடுத்துருக்கலாம். சரி போம்மா, போ, சோளம் எடுத்துட்டு வா. சாமியா தம்பியை கொண்டு இதில் வை வா. பவி நான் வாங்கி வை பவி.
ஏம்மா அவனை என்ன பண்ணுறிய? இம்மா நீங்கள் அவனை என்ன பண்ணுறிய? அதான் நம்ம அழ போகிறோம்மா அவன்.
சும்மா இருங்கடா, அவன் அவன் பாட்டு தானே கிடக்கான், பேசாமல் இருங்கடா.
நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அவனை மேலே மேலே தூக்கி போட்டுக்கிட்டு? ஏம்மா அவனை கீழே விடுறதுங்கம்மா.
அதை பார்த்துத என்ன பண்ணுறீங்க? சும்மா இரண்டா, உன் பிள்ளைய நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ பேசாமல் இரு சௌமியா. சும்மா நீ போதுமா தம்பி ஆளை பார்ப்பற, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஓரம் போட்டும். உன் பிள்ளை அழாம தாண்டா கிடக்கு, நீங்கள் தான் என்ன வளர்த்து வரையே?
ஆமா இப்படி தூக்கி தூக்கி போடுதியே பிள்ளைய.
அப்படி தானே தூக்கி போடணும், அப்போ தான் பயம் அறியாமல் வளருவான்.
அதுக்கு இப்போ தூக்கி போட்டு விளையாடுதில்லோ?
ஆமாம், உன் பிள்ளைய போட்டு விளையாடுதாவ, தூக்கி போட்டால் தான் பயம் இருக்காது. கவி அந்த துண்டை பிடி, நீ ஒரு பக்கம் பிடி. இந்த துண்டு எதுக்குத்த? நீங்கள் பீடிங்க சொல்லுதேன்.
நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே கேட்க பிள்ளைய போட்டு.
கொஞ்ச நேரம் அமைதியாயிருடா, உன் பிள்ளை ஒன்றும் ஆக மாட்டான்.
அழட்டும், அதுக்கப்புறம்லாம் இருக்கும் உங்களுக்கு.
உன் மகன் அழுவானதான் மக்கள் அழ மாட்டக்கான், கல்லூரி மங்க மாட்ட கிடக்கான்.
இப்போ அழ வைக்கிறதுக்கு தான் இந்த பாடுபடுத்துறியாடா அவனை?
சும்மா இருங்க வேண்டாம், அவங்ககிட்ட கூட பதில் சொல்லிடலாம் போலடா, உங்ககிட்ட பதில் சொல்ல முடியல.
அப்புறம் பிள்ளைய போட்டு இந்த பாடுபடுத்துறிய?
உங்கள் பிள்ளைகளோட என் பேரனும் தான்டா. கவி சிக்கன் பிடிச்சிக்கா விட்டுறதா? இந்த பயமாக இருக்குதே. பிடிச்சிக்கா, நல்லா சிக்கன் பிடிச்சிக்கா ரெண்டு கதை. நான் தூக்குதேன், அப்படியே நீ பிடி, அதுக்கப்புறம் நான் கீழே வச்சோன்னா நீ தூக்குதேனே. அப்படியே மேலே தூக்கணுமா? ஆமாம், நான் அத்தை தூக்குற மாதிரி கொஞ்சமாக மேலே தூக்க, அவன் உருண்டு வரட்டுங்க. அதுக்கப்புறம் அவன் உருண்டு அந்த பக்கம் இந்த பக்கம் உருண்டு வரட்டும்.
வாட்ச் பிள்ளைய கொண்டாங்க, ஆளை வச்சுட்டிய கடைசியில். வாங்கடா. ஏம்மா இங்கே எதுக்குமே இப்படி ஆளை வச்சுட்டியே அவனை? கொண்டாங்கம்மா.
சும்மா இருவாடா, அமைதியாரு. ஆகட்டும் அவன்
அழட்டுமா? ஏம்மா அவன் அழுதாம்மா, அழட்டுங்கய்யா.
ஆகட்டும்டா. பிள்ளைகள் பிறந்தா எப்போ பார்த்தாலும் வீட்டில் அழுது சத்தம் கேட்கும் சில நேரம். இவன் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு தான் இருக்கான், சத்தமே இல்லை.
அதுக்கு தான் இன்னைக்கு சான்ஸ் கிடச்சுன்னு அளவு கீழே அவனை கொண்டாங்க பிள்ளைய.
பவி துண்டை பிடிச்சிக்க.
சரிங்க அத்தை.
எதுக்கு இப்படி ஆளாக விற்க பிள்ளையா?
புதுசாக தான் பிள்ளை பிள்ளைன்னு எல்லாரும் கத்துறானுவேன். நான் நாலு பிள்ளைய பற்றி வளர்த்துருக்கேன்டா.
அதுக்கு
கொஞ்ச நேரம் கூட அழலையாடா, அதுக்குள்ளே இந்த வரத்து வரியே. பிள்ளை சில பிள்ளைகள அழுதுகிட்டே இருக்குமே, எங்களை சும்மா விட மாட்டியே போலையே.
அழாமல் பார்த்துக்கணுங்கிறதுக்காக தானே உங்களை கூட்டி வந்து வச்சிருக்கு.
வர நீங்களும் அழாம தான் இருந்தீங்களோ வளர்ந்தீங்களோ?
அது நாங்கள் அழுதுருப்போம், அது எங்களோட வயசு. இப்போ என் பிள்ளைகளாம் அழாமல் வளர்க்கணும்ல.
ஆமாடா, அழாம வளங்க. சாமி என்ன கேட்க பதில் சொல்லு, அப்போ தான் பிள்ளை தருவேன். கேளுங்க அத்தை. பிள்ளை வேணுமா பீ வேணுமா?
என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க மாட்ட? என்னம்மா பண்ணுறிய நீங்கள்? என்ன கேள்வி கேட்கிய?
வாயை திறக்காம இருங்கடா, எதுக்கு எடுத்தா கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க, இருங்கடா. பதில் சொல்லு சௌமியா. என்ன சொல்லணும் எனக்கு தெரியலையே. பிள்ளையும் வேணும் பீயும் வேணும்னு சொல்லு. அப்படியா, சரி சரி. பிள்ளையும் வேணும் பீயும் வேணும். பிள்ளை வேணுமா பீ வேணுமா? பிள்ளையும் வேணும் பீயும் வேணும். பீ வேணுமா பிள்ளை வேணுமா? பீ வேணும் பிள்ளையும் வேணும். என்ன வாங்கிக்க. கை ரெண்டு கை நீட்டிக்கா, நீட்டி வாங்கு.
ரவி, உனக்கு குழந்தை பார்த்து இப்படி தான் கேட்பாங்க.
உனக்கும் இப்படி தான் கேட்பாங்க, நினப்பு இருக்கட்டும்.
எங்கள் அத்தை பிள்ளைங்க கேட்க மாட்டாவ, உங்கள் அத்தை கேட்பாவ.
சரி, எங்கத்தையே கேட்க சொல்லுவேன்.
நீனா ஒரு மைனியாடி.
நம்ம வீட்டில் அடுத்த கேள்வி நந்தினிக்கு தான். நந்தினி, அடுத்த கேள்வி உனக்கு தான், ரெடியாக இருந்துக்கோ.
பாடி லூஸ். ஆமாம் மைனி, உனக்கும் கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லு. அது தம்பி ஃபஸ்ட்டு பையன்ல, அதனால் அக்காட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்காங்க, எல்லாத்துலையும் கேட்க மாட்டாங்க. ஏம்மா அப்படியாம்மா?
இல்லை, எல்லா இடத்துலையும் தான் கேட்கணும்.
கேட்டியா உன்ட்ட தான் கேட்பாங்களாம். நான் சொல்ல மாட்டேன்ல.
நந்தினி, வாண்டி இப்படி தான் கேட்பாங்க போலயே.
சும்மா இருங்க, என்கிட்ட கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
பதில் சொல்ல மாட்டியா? அப்போ என்ன சொல்லுவ?
பதில் சொல்ல மாட்டியா? சொன்னால் தான் உனக்கு பிள்ளைய தருவேன்.
நான் என் பிள்ளைய உங்கள்கிட்ட தர மாட்டேன்ல. மாமா பாருங்க மாமா, நான் சொல்ல மாட்டேன், விடுங்க அதை.
அது நீயாச்சு உன் மாமியாராச்சு, நான் தலையிடலப்பா. ஆனால் எனக்கு என் பிள்ளைய நீ தான் கையில் தரேன் இருக்க, தொலைச்சே போடுவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
அது பிறந்தவொடனே தந்துடுவோம்ல, இது கயிறு கட்டினதுக்கப்புறம் தானே.
பேர் வச்ச பிறகு தரணும்ல. சரி விடு, அதை பிறகு பார்த்துக்கிடுவோம்.
டேய், என்ன பேர் வச்சிருக்கிய? சாமியா, தம்பி பேர் காதில் சொல்லு மூணு தடவை சொல்லிட்டு தொட்டில் போடு. அத்தை நீங்களே சொல்லுங்களேன், சொல்லிட்டு தொட்டில் போடுங்க அத்தை. நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு, இனிமேல் நீ தான் செய்யணும். செய்.
சும்மா நீ சொல்லு தம்பி பேர் வை. என்ன சரிம்மா அவட சொல்லியே பேர, அவ உன்னைய திரும்பி பார்க்க சொல்லியாச்சு உன் குழந்தைகிட்ட நேற்று நைட்டு. அப்புறம் ஏன் உன்னைய பார்க்கா? சும்மா பேர் வைமா சொல்லு.
ம் சரிங்க மச்சான், நீங்களும் சொல்லுங்களேன்.
நீ தான் ஃபஸ்ட்டு சொல்லணுமா? சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
யஸ்வந்த் யஸ்வந்த் யஸ்வந்த்.
மனோ சொல்லு மனோ. யஸ்வந்த் யஸ்வந்த் யஸ்வந்த்.
சரி யஸ்வந்தா,
ஏன் நல்லா இல்லையா?
நல்லா இருக்குடா.
எப்படி இருக்குது பேர் நந்தினி?
நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குது. ஏன் செலக்ட் பண்ணானுன்னா?
இல்லை, நான் தான் கரெக்ஷன் பண்ணேன். ஆ, நல்லா இல்லையா?
எனக்கு யாஸ்மின் தான் பிடிச்சிருக்கு, நான் அப்படி தான் கூடுவேன்.
சரி, உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிட்டுக்கோ.
சரி, ஆனால் சர்டிஃபிகேட்டில் எந்த பேர் கொடுத்துருக்கீங்க?
எஸ் வந்து தான். என்ன
அதை ஏன் கொடுத்தியா? யாஸ்மின் கொடுத்துருக்கலாம்ல.
அவனுக்கு இந்த பேர் ஓகேன்னு தோணுச்சு, பிடிச்சிருக்குன்ட்டான், அதனால அதை கொடுத்தாச்சு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ கூப்பிட்றனா கூப்பிட்டுக்கோ. அதுக்கு வச்சு அதையும் நீ சொல்லிட்டு இருக்க. ஆம்பளைக்கு எந்த பேர் பிடிக்கோ அதான் வைப்பான்.
கூப்பிடறதுக்கு இந்த பேரை வச்சுருக்க வேண்டியதுதானே. இந்த பேரை தான் செலக்ட் பண்ணிடலாம், கரெக்ஷன் பண்ணிடலாம்.
எஸ்ன்னு தான் செலக்ட் பண்ணேன், அது சொல்ல கஷ்டமாக இருக்கும்ல, அதான் எஸ் வந்துன்னு வச்சாச்சு.
நான் யாஸ்மின் தான் கூடுவேன்.
நீ எப்படியும் கூப்பிடு, எனக்கு என்ன.
என் பிள்ளைக்கு என்கிட்ட கேட்டு தான் செலக்ட் பண்ணணும். எனக்கு பிடிச்சிருந்தா தான் நீங்கள் வைக்கணும்.
செலக்ட் பண்ணவே இல்லை, நீனே செலக்ட் பண்ணி வச்சுக்கோ, ஓகேவா?
ஏக்கு இப்படி சொல்லுதியே? சும்மா சொன்னேன், கோபமா?
இல்லை பைத்தியம், உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வைக்கணும்னா இப்போ நீ தான் செலக்ட் பண்ணணும். நாங்கள் செலக்ட் பண்ணால் அது பிடிக்காதுடா, கன்ஃபியூஷன் ஆயிடுவேன். குழந்தை பிறந்த பிறகு எந்த குழந்தை பிறந்திருக்கோ அந்த குழந்தைக்கு என்ன பேர் செலக்ட் பண்ணுமோ செலக்ட் பண்ணிக்கோ, ஓகேவா? பேர் நட்சத்திரம்லாம் பார்த்து சொல்லுவாங்க, சரியாம்மா?
ம் சரி.
ஓகேவா? சந்தோஷமா மச்சான்? பேர் ஓகேவா மச்சான்?
நல்லா இருக்கு மாப்பிள்ள, நல்லா இருக்கு. ஆனால் உங்கள் அக்கா தான் உங்க எப்படி கூட வரல தெரியலையே.
ஏசலா செய்வா, என்னடா பேர் வச்சிருக்கியா கூப்பிட முடியாத பேருன்னு. கூப்பிட்ற மச்சான், அதுக்கு தான் இதை வச்சிருக்கு. இன்னொரு பேர் தான் செலக்ட் பண்ணேன், அது யாருமே சொல்லிவிட மாட்டியா, கஷ்டமாக இருக்கும்.
எஸ்விந்து இனிமே உன்னை தம்பிலாம் கூட மாட்டான்டா, எஸ்விந்து தான்.
கூப்பிடக்கு தான் பேர் வச்சிருக்கு, கூப்பிடு.
எவ்வளோ எத்தனை மணிக்கு போட்டிருக்க ரிட்டர்ன்?
மச்சான் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு பேசிட்டு போங்க மச்சான். ரெண்டரை மணி தான் போட்டிருக்கேன், கரெக்டாக இருக்கும் காலைல போகிறதுக்கு உங்களுக்கு.
ம் சரி மாப்பிள்ள.
வீட்டுக்கு எப்போ போகணும்?
கிளம்ப வேண்டிதான், வேறு என்ன வேலை?
சரி அப்போ வாங்க. சாமியா நீ இறங்கக்கூடாதுன்னு ஆற்று கடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு வீடு காரில் தான் இருக்கணும். ம் சரிங்க அத்தை. சரி வாங்க போவோம்.
ஒன்று பண்ணுங்க, நீங்களாம் முதல்ல யாருங்க, நான் உனக்கு வீட்டில் வந்து விட்டு வரேன். ரெண்டாவது நான் சமயம் கூப்பிட்டு வரேன். ஆனால் நீங்கள் இரு.
நான் வரணுமா இருக்கணுமா அக்கா கூட?
நீ இங்கேருந்து என்ன பண்ண வர? பிரியா நீங்கள் இரு சௌமியா கூட, நீ வா.
நான் யாஸ்மின் கூட வரலான்னு பார்த்தேன்.
எஸ் வந்து எங்கேயும் போக மாட்டான், வீடு தான் கூப்பிட்டு போகிறான், புரியுதா?
ம் இங்கே சரி இல்லை.
ஆமாம், அதனால தானே இந்த வாரத்து நீ வார.
சரி வாரேன்.
ஹலோ சார், சொல்லுங்கள் சார்.
எங்கே இருக்க தர?
ஏன் சார் கேபினில் தான் இருக்கேன், ஆஃபீஸில் இருக்கேன்.
பிஸியாக இருக்கியடா?
இல்லை சார், கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கேன். என்ன
ஒரு வேலைடா, மாட்டேன்னு சொல்லாத.
சார்? ஏன் சார், நான் எங்கே மாட்டேன்னு சொல்ல போகிறேன், சும்மா கிண்டல் பேசியிருப்பேன். சொல்லுங்கள் சார், என்ன விஷயம் சொல்லுங்க. சரி.
இல்லைடா, இந்த நேரத்தில் உன்னை அனுப்புறது தப்பு தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை, நீ போனால் தான் கரெக்டாக இருக்கும் அங்கே.
புரியல சார், என்னாச்சு? உங்கள் ஊருக்கு வந்துட்டீங்களா வரலையா?
இல்லைடா, இங்கே ஆடிட் நடந்துட்டு இருக்கு, நான் வரதுக்கு நாள் ஆகும்.
சரிங்க சார், இப்போ அதுக்கு என்ன, நாங்கள் பார்த்துக்குறோம்.
இப்போ அது இல்லைடா, அடுத்து டெல்லியில் ஆடிட் நடக்க போகுது.
அது மேனேஜர் வேறு போயிட்டாம்ல, அதான் வேலையெல்லாம் பெண்டிங்கில் இருக்கா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும்ல.
ஆமாம் சார், செக் பண்ணணும். இப்போ அதுக்கு என்ன சார்? அதான் அங்கே உள்ள ஸ்டாஃப் ரெடி பண்ணிடுவாங்களே சொன்னீங்கன்னா.
நீ எதுக்கு போயிட்டு வந்த போன மாதம்?
சார் அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, சால்வ் ஆயிடுச்சுல சார். அப்புறம் என்ன சொல்ல கொடுத்துட்டு வந்துருக்கேன்ல சார்.
இல்லைடா, நிறைய பெண்டிங்கில் கிடக்குது. சொன்னா கேளு, நீ கிளம்பி போ. போயிட்டு அந்த வேலையெல்லாம் க்ளீனாக முடிச்சு போயிட்டான். நீ போனால் மட்டும்தான்டா அங்கே உள்ளவங்க எல்லா வேலையும் க்ளீனாக பார்ப்பாங்க. சொன்ன கேளு. என்ன பாதி புதுசு இல்லை, அதுதான் பாதி புதுசு இல்லடா, போடா.
அடுத்த மாதமா சார்? எப்போ வராங்க?
அது லாஸ்ட்டில் தான். ஆனால் அதுக்கு மட்டும் வேலையெல்லாம் க்ளீனாக முடிச்சு வைக்கணும். அதுக்கு தான் எப்போனாலும் வருவாங்க. லாஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க, முன்னாடியே வந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
என்ன சார் இப்படி சொல்லுதீங்க? அடுத்த மாதம் என் ஒய்ஃபுக்கு டேட்டு சார்.
வேறு வழியும் இல்லைடா. பாலா வேணா கூட்டு போறியா? போயிட்டு ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுவாங்க.
பாலா வேண்டாம், அவன் இங்கே இருக்கட்டும்
ஏன்டா என்னாச்சு?
சார். அவன் இல்லாமல் முண்டாட்டி இருந்துக்கிட மாட்டான், அது ஒரு மாதம் இருக்க மாட்டான், அவன் இங்கே இருக்கட்டும்
அப்போ மனோவை கூட்டு போறியா?
சார். மனம் பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வேண்டாமா?
பாலா இருக்கான்லடா.
ஒரு ஆள் கஷ்டமாக இருக்கும் சார் அவனுக்கு. பார்த்துப்பான் அவன், எல்லாம் பண்ணுவான் சமயக்கு. இருந்தாலும் மனம் இருந்தால் தான் சார் அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
என்னடா இப்படி சொல்லுத? உன்னை நம்பி தானடா நான் சொல்லியிருக்கேன் கூட வருவான்னு. அவன் முன்னாடிக்கு எப்போ டேட்டு?
பதினஞ்சு கிலோ இருக்கும், பின்னாடி இருக்கலாம் முன்னாடி இருக்கலாம்.
நீ இப்போ கூட டெல்லி போயிட்டு வரும்போது இருந்தாலாடா, இருந்துக்குவாளடா. உன் வீட்டில் பார்க்க ஆள் இருக்குல்லடா.
அம்மா வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகிட்டு சார். அம்மா ஊருக்கு அனுப்பணும், வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது.
இப்போ அப்போ என்னடா சொல்லுதா, போக முடியும்னு சொல்லுதியா? உன்னை நம்பி தானடா நான் தைரியமாக இவ்வளோ தூரம் வரேன். நீ இப்படி சொல்லுதா கடைசி நேரத்தில்? ஒழுங்கா இல்லைன்னா சிக்கல் ஆகும்லடா. அங்கே அவனு பழைய மேனேஜர் இருந்தானுன்னா உன்னையாண்டா நான் போய் சொல்கிறேன். இப்போ என்ன சொல்கிற, போக முடியாதா? உன்னை தான் உங்களுக்கு தெரியும்டா. உன்னை நம்பி தானடா நான் இவ்வளோ தூரம் தைரியமாக போகிறேன்.
சரி சார், நான் போகிறேன் போகிறேன், டென்ஷன் ஆகாதீங்க, போகிறேன்.
முன்னாடி நான் வேணா பேசவாடா?
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் பேசாதீங்க, நான் பேசிக்கிறேன்.
சரிடா, கேட்கலன்னு சொல்லு, நான் பேசுகிறேன் போதுமா?
இல்லை நான் அதை நான் பார்த்துக்கிறேன் சார். என்ன கிளம்பணும்?
இந்த வாரத்தில் கிளம்ப போரு. ஏன்னா இந்த மாதம் இருக்க ஒரு வாரம் தான் இருக்குது. நீ சீக்கிரம் போய் வேலையை முடிக்கணும்ல.
சரிங்க சார், கிளம்புறேன். என்ன கிளம்புறேன்ட்டு நைட்டு வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு உங்களுக்கு மெசேஜ் போடுறேன்.
ம் சரிடா. சரி வைக்கட்டா, எதுனா கால் பண்ணு.
ஓகே சார், ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க, நான் போகிறேன்.
ஓகேடா, இப்போதான்டா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிருக்கு.
சார் நீங்களே இப்படி சொல்லலாமா? என்ன சார், எவ்வளவோ பார்த்தாச்சு.
இல்லைடா, இப்போ ஆள்லாம் இருந்தாங்கன்னா ஓகே தான். ஆள் இல்லைங்கிறப்போ தான் எல்லாம் புதுசாக இருக்குல்ல, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அப்போ இங்கே?
அது அங்கே முடிஞ்ச பிறகு தான் இங்கே வரும். அதுக்குள்ளே பாலாமணம் இங்கே இருக்கானுல்ல, பார்த்துக்கோணும்.
சரி ஓகே.
நான் முடிகிற வரைக்கும் வராதடா, புரியுதா? முடிஞ்சிட்டு வா.
சரிங்க சார், முடிச்சதுக்கு அப்புறம் தான் வரேன். போதுமா டெல்லி விட்டு?
சரிடா, நீ கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்கேயே இருந்துக்கோ சரியா?
ஆ சார், ஆஃபீஸில் தான் ரூம் இருக்கே, அப்புறம் என்ன?
சொன்ன கேளுடா, கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்கா. இது ஒரு நாள் ரெண்டு நாள் தானேன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஹோட்டலில் தங்கிக்கான்னு, ஆஃபீஸ் ரூம்லேயே இருந்துக்கான்னு.
சரி சார்.
சரிடா, வைக்கட்டா?
ம் சரிங்க சார். நந்தின்ட்டு சொல்லிட்டியா? சொல்லலை.
இப்போ எல்லா இடத்துலையும் சொல்ல போறியா அப்படி?
சொல்லி தானே ஆகணும், அப்புறம் என்ன செய்ய?
நாங்கள் ஒன்றும் சொல்லட்டுமா மெல்ல நந்தினிட்ட?
ரியாக்ஷனே தெரியல. அப்புறம் நீங்கள் வேறு சொன்னீங்கன்னா நான் வேணுக்குன்னு உங்களை சொல்ல சொன்னேன்னு கோவப்படுவான்.
இப்போ வந்தோடனே ரூமில் வச்சு மேலே சொல்லி பார்த்துருக்கலாம்ல.
ரூமில் வச்சு சொன்னேன்னா பிடிச்சிக்கிடுவா. போன டைம் போகும்போது கோவப்பட்டா தெரியுங்களா? அம்மா வேற வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு ஊருக்கு அனுப்பணும். டென்ஷன், ரொம்ப டென்ஷன் ஆகுதுடா.
அதான் நாங்கள் இருக்கல இருமாடு பார்த்துக்குறோம் வீடு.
அப்படியே எதுனா அம்மா உடனே வர சொல்லிடுவோம். ஏன் போட்டு டென்ஷன் எடுக்க? சரி முதல்ல சொல்லும், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வருதோ அதை பார்த்துக்கிடும்.
ஏ வந்து ரொம்ப நாள் ஆயிட்டுல ஊருக்கு போட்டு அப்படி கயிறு கட்டினோடனே போகலான்னு பார்த்தேன் பிரியா கூட. பிறகு நீங்கள் எதுவும் சொல்லுவேன்னு தான் போகல.
ஊருக்கு போங்கம்மா, போங்க. அனுப்பி வைக்க என்ன பெரிய
நீங்கள் தான் அனுப்பி வைக்கணும், என்னைக்குனாலும் சரிதான்.
மேலே கொண்டு அம்மா விட்டுட்டு வந்துடுறியா?
சரிடா, நான் போயிட்டு வரேன்.
பவி, ஒரு நாள் தான் பவி, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் சரியா? அவன் காலைல கொண்டு விட்டுட்டு அப்புறம் மறுநாள் காலைல வந்துடுவான் உடனே, சரியா? நீ சமயம் கூட படுத்துக்கோ, அப்படி இல்லைன்னா நந்தினி கூட படுத்துக்கோ.
ம் சரிங்க மச்சான்.
என்ன அம்மா வேற இல்லை, அப்புறம் மன வச்சு கூட இருக்கணும்ல, அதுக்கு தான். சரிம்மா, நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு வச்சு கிளம்புங்க என்ன, அவங்க கொண்டு விட்டு வருவோம்.
ஆ சரியா.
அப்புறம் சாமியா, பவி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன மச்சான் இது, சொல்ல வேண்டியதுதானே?
அம்மாவை ரொம்ப நாள் வைக்க முடியாதுல்ல அம்மா, அதனால தான். சரியா? அங்கே அக்கா ஒத்தியில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா, கிணத்து வேலையும் வீட்டு வேலையும். சரியா? ஆனால் நீங்கள் நந்தினியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்னம்மா.
நாங்கள் பார்த்துக்கோ மச்சான், பார்த்துக்க மாட்டோம்ல. நீங்கள் தான் இருக்கீங்களா அப்புறம் என்ன, ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்லை, நான் ரெண்டு நாளில் டெல்லி போகிறேன், போயிட்டு வர நாள் ஆகும், அதுக்கு தான்.
என்ன மச்சான் சொல்கிறீங்க? ரெண்டு நாள்லையா? மச்சான் ரெண்டு நாளில் போகிறீங்களா? நாளாகுமா வர? எந்திரிக்க அடுத்த மாதம் டெலிவரி டேட் இருக்கு.
அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் அவ்வளோ கவனமாக பார்த்துக்கோங்க சரிங்களா? எனக்கு போக விருப்பம் இல்லை, நான் போக வேண்டிய கட்டாயத்தில் தான் நான் போகிறேன்.
வந்துட்டு இவ்வளோ தூரம் சொல்லவே இல்லை கேட்டா.
இல்லை, அவளுக்கு தனியாக நான் சொல்லலை, வந்து எல்லாட்டையும் பொதுவாக தான் சொல்லிகிட்ருக்கேன்.
அவள் சும்மாவே உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுவா. இப்போ டெலிவரிக்கு நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுவாள்ல.
சரிதான், நானும் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரணும்னு எதிர்பார்க்கல. என்ன செய்ய,
மச்சான் வேணா இவங்களை அனுப்பிவிடுங்களேன்.
அவனை அனுப்புறதுக்கு நான் சொல்ல வரலாமா? அம்மா ஊருக்கு போயிடுவாங்க, நீ வேறு எதுவும் சொல்ல மாட்டேக்க சரியா? அதனால அவன் உன் கூட இருந்தால் மட்டும்தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் உனக்கு, புரியுதா? நீ தனியாவா இருக்க சொல்லு, தம்பி இருக்காம்ல, அதான் சொல்கிறேன்.
மச்சான் அப்போ இவனை அனுப்ப வேண்டியதானே?
அது வேண்டாம் தான் நான் போகிறேன், நீ பேசாமல் இரு பவி. நீ அவன் இல்லாமல் இருந்துக்கிடுவியா சொல்லு?
மச்சான் இருந்துக்க பழகுறேன், அவனை அனுப்புவீங்க.
வேண்டாம் பவி, அவன் உன் கூட இருக்கணும்னு தான் நான் அவனை அனுப்பலை, நான் போகிறேன். இன்னொன்று மனம் மட்டும்தான் அங்கே போனோம் மீட்டிங் அட்டன் பண்ண, ஒரு ரெண்டே ரெண்டு கான்ஃபரன்ஸ் போட. மற்றபடி பாலா தெரியாது, தெரியும், ஆனால் அவன் அங்கே போனதில்லை. நான் மட்டும் தானே போயிருக்கேன், அதனால சார் நான் போனதான் சரியாக வரும்னு சொல்கிறாங்க.
நாங்கள் பார்த்துக்குவோம் மச்சானா. இருந்தாலும் நீங்கள் இருந்த மாதிரி இருக்காதுல்ல அவளுக்கு. அவட்ட கேளுங்க. ஏன் ஏன் நீ தான் கண்டிப்பாக போகணுமா?
ஆமாம்மா, அதானே சொல்லிட்டு இருக்கேன், போக வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இருக்கேன்.
இங்கே என்னடா நந்தினி ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா?
தெரியலையாடா,
நந்தினி, உனக்கு ஓகேவாம்மா?
போயிட்டு நாளாகவும் சொல்கிறீங்க, எப்போ வருவீங்க?
என்னடா அடுத்த மாதம் ஆடிட் சொல்லியிருக்காங்கம்மா. ஃபஸ்ட்டில் வந்தாங்கன்னா நான் முடிச்சுட்டு வந்துடுவேன், சரிங்களா? டேட்டு சொல்லலை, ஆனால் கடைசின்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் வேறு இருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வான்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுன்னு தெரில.
அப்போ எப்போ வருவீங்கன்னு தெரியாதா? ஆனால் அடுத்த மாதம் லாஸ்ட்டில் இருக்குமா?
ம் ஆமாம், சீக்கிரம் முடிஞ்சதுன்னா வந்துடுவேன் நான்.
ம் சரி.
இருந்துக்கிறியா? ம்
ம் சரி. என்னைக்கு கிளம்புவீங்க?
இந்த வாரத்தில் கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சீக்கிரமாக கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. என்னால் நானும் கிளம்ப வேண்டியது இருக்கும் ஆனால் வந்த உடனே.
ம் சரி. நான் ஒன்று கேட்கட்டா?
கேளு, என்ன வேணும்?
இங்கே இருந்தால் அக்கா தம்பி வச்சுருக்காங்க, கஷ்டமாக இருக்கும்ல, பவிக்கும் கஷ்டமாக இருக்கும். நான் ஊர் போட்டால்?
ஊருக்கா? ஏன்?
நான் சொல்கிறேன்ல, திடீர்னு டெலிவரினா அக்கா தம்பி வச்சுட்டு கஷ்டப்படுவாங்க. அண்ணன் தம்பி கூட இருக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வேண்டாம், நான் ஊருக்கு போகிறேன். பவி என்னையும் பார்ப்பாளா, இல்லை மைனியும் தம்பியும் பார்ப்பாளா? கஷ்டப்படுவாங்க. அண்ணனும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருப்போம்.
நந்தினி, நீ அதை பற்றிலாம் டென்ஷன் எடுக்காத, நாங்கள் பார்த்துக்குவோம். ரெண்டு பேர் இருக்கோம்ல, அப்புறம் என்ன பார்க்க முடியாமல் இருக்கும். அதானே, ஏன் நந்தினி இப்படி பண்ணுற? நாங்கள் இருக்கோம்ல ரெண்டு பேர், பார்த்துக்குவோம் வீடு.
அத்தை இல்லைல்ல அண்ணா, கஷ்டமாக இருக்கும். சொன்னால் கேளுங்க, நான் ஊருக்கு போகிறேன்.
அப்படி இல்லைன்னா அம்மா வர சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா அக்காவையாச்சும் வர சொல்லுவோம்.
வேண்டாம், அத்தை மெனக்கிட்டு அங்கேருந்து இங்கே வரணும். இப்போ தானே போகிறாங்க. அப்புறம் அக்கா அங்கே இங்கே அலைவாளாம். நான் அங்கே போயிருந்தேன்னா ரெண்டு பேரும் அங்கே தானே இருக்காங்க, பார்த்துக்குவாங்க என்ன. எத்தை என்னை பார்த்துக்குவீங்களா?
என்னடி கேள்வி கேட்க இதை நீ? ஆ, உன்னை நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னேண்ணே, நான் பார்த்துக்கிறேன் வா.
ம் சரி.
நந்தினி எவ்வளோ கூட்டு போட்டாயா?
நான் அவட்ட பேசணும், பேசிட்டு சொல்கிறேன்.
நந்தினி சொல்கிறேன் சரி தானே, நான் இங்கே தான் பரவாயில்ல, நானும் இங்கே இல்லை. திடீர்னு அவளுக்கு ஒன்றுனா சாமியாளுக்கு ஒன்றுனா தெரியாமல் இருந்துக்கிட்டான். அப்புறம் தெரியாமல் கஷ்டப்படக்கூடாதுல்ல ஐயா பிள்ளை.
கடவுளே. சரி, வீட்டு போகிற சரிதான், ஆனால் அவ கூட இருக்கணும் சொல்லியாச்சு. ஒரு ஆள். அப்புறம் நான் கிணத்து போனேன், தோட்டத்தில் இருந்தேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் என்னை பற்றி நல்லா தெரியும்னு சொல்லிட்டேன். அதேமாதிரி அவள் என்ன ஆசைப்பட்டாலும் அதை செஞ்சுருங்க சொல்லியாச்சு. அவள் என்ன கேட்கல அதை செஞ்சு கொடுத்துருங்க, புரியுதா?
சரி, ஏன் ஆசைப்பட்டதெல்லாம் நாங்கள் செஞ்சு தானே கொடுத்துட்டு இருந்தோம், நீ தான் சத்த மாட்டேன்.
சரி, பார்த்துக்காங்க கவனமா, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போட்டா?
தூக்கம் வருதா? சரி வா.
இல்லை, நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் போய் படுத்திருக்கேன். ம்
இல்லை வா, நான் தூங்க வச்சுட்டு வந்து பேசிக்கிறேன் வா.
தூக்கம் வராட்டா பரவாயில்ல, தூக்கம் வருதில்ல, நான் தூங்குறேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
என்னாச்சு? தூங்க கொண்டு தானே கூடுவான். என்ன செய்ய வருத்தப்படுதா? அதை இங்கே இருந்தால் காட்டிக்க கூடாது, அப்படின்ட்டு ரூமுக்கு போய் வருத்தப்படலான்னு போகிறான். சரி போ, அவளை போய் தூங்க இப்போ, பேச சமாதானப்படுத்த போ. இவ்வளோ நாள் இருந்துட்டு கடைசி நேரத்தில் கூட இருக்க முடியலையேன்னு கஷ்டமாக இருக்குது. ஆமாம், அவளுக்கும் ஆசை இருக்கும்ல, சும்மாவே நீ கூட இருக்கணும்னு ஆசைப்படுவான். இப்போ இந்த நேரத்தில் இருக்கணும்னு தானே ஆசைப்படுவான். நானும் அவ கூட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன செய்ய, இப்படி சூழ்நிலை வரணும்னு எதிர்பார்க்கலையா.
நீ அவர்கிட்ட போய் பேசினானே, அங்கே ஸ்டாஃபே இல்லையா ரெடி பண்ணதுக்கு?
பழைய மேனேஜர்லாம் போயிட்டாங்களாடா, எல்லாம் புது ஸ்டாஃப்லாம். அவங்களுக்கு வந்து அவங்கள ரெக்கவர் பண்ணிக்கிட முடியாதுல, எனக்கே தெரியும்ல. அதான் நான் சொன்னால் கொஞ்சம் கேட்பாங்க அப்படின்னு யோசிக்காரு. சொல்ல தான் செஞ்சேன் என் முன்னாடிக்கு அடுத்த மாதம் டேட் இருக்குன்னு. என்ன செய்ய, அவர் வருத்தப்படுதாரு. அவர் சொல்லும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது. நம்மளை நம்பி தாண்டா அவ்வளோ தூரம் போகிறாரு, அப்புறம் என்ன செய்ய சொல்லுத. அதான் சரின்னு சொல்லிட்டேன். நந்தினிட்ட வேணா பேசுகிறேன்னாரு. நான் தான் வேண்டாம் பேசாண்டான்னு சொல்லியிருக்கேன். அவர் பேசினாருன்னா கூட வந்து இவ வருத்தப்படுவாள். மாமா போன டைம் சொல்லும்போது நம்ம சண்டை போட்டோம்லாம், அதே மாதிரி இந்த தடவை சொன்னால் சண்டை போடுவோன்னு சொல்லாமலே பாஸை விட்டு பேசுதுன்னு நினைப்பான்.
சரி முதல்ல கூட்டிகிட்டு போய் பேச போ.
டிக்கெட் போடாத இரு, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன் சரியா? பேசிட்டு நான் உனக்கு சொல்கிறேன், அப்புறம் டிக்கெட் போட்டு நாளைக்கு காலைல.
ம் சரிடா. நந்தினி போமாம்மா வா, எனக்கும் டயர்டாக தான் இருக்குது, தூங்குவோமா வா.
உங்களுக்கு தூக்கம் வருதா? அப்போ போய் தூங்குங்க, நான் இங்கே பேசிட்டு வரேன்.
இப்போ நீ தூக்கம் வருது தூங்க போகிறேன்னு சொன்னலாம், அப்புறம் ஏன் வர மாட்டேங்க? வரியா வரலையா சொல்லு.
சரி வாரேன் வாங்க.
சரி வா, பேசிட்டு சொல்லு என்னன்னு. ம் சரிடா.
கவனமாக பேசுகிறா, கோவப்பட்டுறாத, அவள் வருத்தத்தில் ஏதாச்சும் பேசுறான்னு.
சரிடா, எனக்கே எவ்வளோ வருத்தம் எனக்கு மட்டும் தான் தெரியும். சின்ன விஷயத்துக்கே நான் இருக்கணும்னு ஆசைப்படுவா. எப்படி தான் இருக்க போகிறோம்ல எனக்கு தெரில.
நீ போய் அவட்ட புலம்பிட்டு இருக்காத, கூட கொஞ்சம் வருத்தப்படுவா.
ஆமாடா, மன சொல்கிறது சரிதான். நீ ஏன் இப்படி வருத்தமாக பேசுகிறேன்னா அவள் கூட வந்தாலும் வருத்தப்படுவா. பின்ன என்னடா செய்ய சொல்லுதே சொல்லு. அவளோட இது வரைக்கும் நான் எதையுமே செய்யலை. சரிதான், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான்டா நான் பார்த்துக்கிறேன் அவளை. இந்த ஹாப்பி மூமெண்ட்டில் நான் அவ கூட இல்லைன்னா எவ்வளோ வருத்தப்படுவா நீ சொல்லு. ஏற்கனவே நீ சொல்லியிருக்கோம்ல, அந்த ஃபஸ்ட்டு பத்து நாள் கூட்டு போனேன்ட்டு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏங்கி போய் இருந்திருக்கா. ஆனால் எதையுமே அவளுக்கு நிறைவேற்றி கொடுக்கவே இல்லை. இப்போ இதெல்லாம் பெரிய ஆசை இல்லடா அவளுக்கு. இந்நேரம் அவளை தாக்கி விட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.
சரி விடு.